ஒரு ஆமை வடிவமான மற்றும் கடலில் நுழையும் நிலத்தை கற்பனை செய்யுங்கள், கடற்கரை மற்றும் பாலைவனங்கள் மற்றும் உப்புத் தோட்டங்கள் சூழ்ந்த ஒரு தனித்துவமான ராஜ்யம். இது கச்சி அல்லது கட்ச் சமஸ்கிருதத்தில் ஆமை என்ற சொல்லிலிருந்து வந்தது. இதன் கதை பண்டைய வரலாறு, அரச குடும்பங்கள் மற்றும் ஒரு தனித்துவமான கலாச்சாரம் ஆகியவற்றால் நெரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு மாநிலத்தின் நாணயம் அதன் பயணத்தை எவ்வாறு சொல்ல முடியும்? இன்று நாம் கச்சியின் மிகவும் எளிய நாணயமான தாமிர த்ரம்பியோ நாணயங்களின் மூலம் கச்சியின் சுவாரஸ்யமான வரலாற்றை ஆராயப்போகிறோம். த்ரம்பியோ கச்சு நாணய முறைமையில் மிகச் சிறிய வெள்ளி அலகாக இருந்தது. இது ஒரு வெள்ளி நாணயம் ஆகும், இதில் நாற்பத்தெட்டு த்ரம்பியோ சேர்ந்து ஒரு வெள்ளி கோரி ஆகும். த்ரம்பியோ சாதாரண மக்களின் நாணயம் ஆகும், இது சிறிய தினசரி பரிவர்த்தனைகளுக்கு பயன்படுத்தப்பட்டது. இது அரச குடும்பத்தின் பிரம்மாண்ட வெள்ளி அல்லது தங்க நாணயங்கள் அல்ல, ஆனால் வரலாற்றின் ஒரு உறைந்த துண்டு ஆகும், இது தலைமுறைகளாக சாதாரண மக்களின் கைகளில் இருந்து சென்றடைந்தது. பதினெட்டாம் மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் இதன் ஆட்சியாளர்கள், ஜடேஜா ராஜபூத்கள் என அழைக்கப்படுவோர், ஒரு உயிருள்ள பொருளாதாரத்தை இயக்கினர் மற்றும் நாணயம் அந்த பொருளாதார இயந்திரத்தை இயக்குவதில் முக்கிய பங்கு வகித்தது. ட்ராபியோ என்ற சொல் தானாகவே உள்ளூர் கச்சி மொழியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது, அதற்கான பொருள் மூன்று என்பதாகும். இது அவர்களின் மதிப்பீட்டைக் காட்டுகிறது, ஒவ்வொரு டிரம்பியோ நாணயமும் மூன்று டொக்டோவுக்கு சமமாக இருந்தது, அவை மேலும் சிறிய வெள்ளி நாணயங்கள் ஆகும். ஆகவே, பூஜ் அல்லது மாந்தவி போன்ற பிஸியான சந்தைகளில், ஒரு டிரம்பியோ நாணயம் ஒரு சாதாரண உணவு, மசாலாக்களின் ஒரு கையெழுத்து அல்லது ஒரு எளிய உடை வாங்க முடிந்தது. இந்நாணயங்கள் பொதுமக்களுக்கு தினசரி பரிவர்த்தனைகளை எளிதாக்கின, குறிப்பாக வெள்ளி அல்லது தங்க நாணயங்கள் பெரிய அல்லது முக்கியமான வாங்குதல்களுக்கு பாதுகாக்கப்பட்டிருந்த போது. எங்கள் நாணய பயணம் மகாராவ் பிராகமல்ஜி இரண்டாம் ஆட்சியிலிருந்து தொடங்குகிறது. அவருடைய ஆட்சிக் காலத்தில் கச்சின் நாணயத் தயாரிப்பில் ஒரு முக்கிய மாற்றம் ஏற்பட்டது. அவருடைய ஆட்சிக்கு முன்பு, நாணயங்கள் பெரும்பாலும் கைவினையாக உருவாக்கப்பட்டன. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில், கச்சு நவீன இயந்திரத்தில் தயாரிக்கப்பட்ட நாணயங்களை ஏற்றுக்கொண்ட முதல் இந்திய அரசுகளில் ஒன்றாக மாறியது. பிராகமல்ஜி இரண்டாம் ஆட்சியில் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்து முதல் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தெட்டு வரை வெளியிடப்பட்ட திரம்பியோ இதன் சிறந்த உதாரணமாகும். இந்த காலத்தின் நாணயங்கள் துல்லியமான வடிவமைப்புக்காக அறியப்படுகின்றன, அவற்றில் ஹிந்தியில் ஜரப்புஜ் புஜில் தட்டப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கும் மற்றும் அரசின் சின்னமாக திரிசூலம் அச்சிடப்பட்டுள்ளது. மற்றொரு பக்கத்தில் உருது மொழியில் தேதி மற்றும் ஒரு சிற்ப எழுத்து உள்ளது. சில நாணயங்களில் தவறான தேதி கூட இருக்கும், இது அவற்றை சேகரிப்பவர்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான பொருளாக மாற்றுகிறது. மகாராவ் கெங்கர்ஜி மூன்றாம் ஆட்சிக் காலம் கச்சியின் வரலாற்றில் மிக நீண்டது மற்றும் அதன் நாணயங்களுக்கு ஒரு உயர்ந்த புள்ளி ஆகும். முன்னேற்றமான ஆட்சியாளராக, அவர் பல சீர்திருத்தங்கள் மற்றும் வளர்ச்சித் திட்டங்களை கண்காணித்தார் மற்றும் அவருடைய நாணயங்கள் பிரிட்டிஷ் பேரரசுடன் வளர்ந்து வரும் தொடர்புகளை பிரதிபலிக்கின்றன.
திராம்பியோ மற்றும் பிற கட்சி நாணயங்கள் உள்ளூர் ஆட்சியாளரும் ஆட்சியில் இருந்த பிரிட்டிஷ் பேரரசரான விக்டோரியா, எட்வர்ட் ஏழாம் மற்றும் ஜார்ஜ் ஐந்தாம் ஆகியோரின் பெயரில் இணைந்து வெளியிடப்பட்டன. கெங்கர்ஜி மூன்றாம் ஆட்சிக் காலத்தின் ஒரு திராம்பியோவில் கட்சியின் திரிசூல் மற்றும் கட்டார் கன்சர் சின்னங்கள் உள்ளன. இதில் ஒரு பக்கத்தில் விக்ரம் சன்வட புள்ளி காலண்டர் தேதி மற்றும் மற்றொரு பக்கத்தில் ஆங்கில தேதி குறிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் மற்றும் பேரரசு சின்னங்களின் இந்த கலவையானது பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இணைந்து வாழ்ந்த ஒரு சுதந்திர மாநிலத்தின் கதையை கூறுகிறது. கட்சின் அரசரின் கடைசி ஆண்டுகளில் அவரது நாணயங்களில் தேசியத்துவத்தின் அலை காணப்பட்டது. மகாராவ் விஜயராஜ்ஜி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்திரண்டு முதல் குறுகிய கால ஆட்சி செய்தார் மற்றும் அவருடைய நாணயங்களில் பிரிட்டிஷ் பேரரசரின் படம் இருந்தது. இருப்பினும், கட்சின் கடைசி நாணயங்கள் ஒரு சக்திவாய்ந்த மற்றும் இறுதி அறிக்கையாக இருந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு இல் இந்தியா சுதந்திரம் பெற்றபோது, மகாராஜா மதன் சிங்ஜி, விஜயராஜ்ஜியின் மகன், ஒரு இறுதி வரலாற்று நாணயத் தொகுப்பை வெளியிட்டார். ஜெய் ஹிந்த் என்ற வார்த்தைகள் பிரிட்டிஷ் பேரரசரின் படத்தை மாற்றி நாணயத்தில் இடம்பெற்றன. இது ஒரு சிறிய வெண்கலத் திரம்பியோவிலும் இருந்தாலும், கட்சின் சுதந்திரமான மற்றும் விடுதலை பெற்ற இந்தியாவில் இறுதி படியை பிரதிபலிக்கிறது. திராம்பியோ நாணயம் அதன் மூல உலோக வடிவமைப்பிலிருந்து இறுதி தேசியத்துவ அறிவிப்பு வரை கட்சின் வரலாற்றின் ஒரு சிறிய கால கேப்சூல் ஆகும். இந்த சிறிய வெண்கல துண்டுகள் தொழில்நுட்ப முன்னேற்றம், மாறும் அரசியல் கூட்டணிகள் மற்றும் மக்களின் உறுதியான உணர்வின் கதையை கூறுகின்றன. ஒன்று வினாடி இடைவேளை. நாணய சேகரிப்பாளர்கள் மற்றும் வரலாறு ஆர்வலர்களுக்கு, இந்த நாணயங்களை சேகரிப்பது வெறும் உலோகத் துண்டை வைத்திருப்பதல்ல. இது மறக்கப்பட்ட ஒரு காலத்தின் ஒரு சங்கிலி, ஒரு செழிப்பான கடந்த காலத்துடன் இணைக்கப்பட்ட ஒரு உறுதியான இணைப்பு ஆகும். அப்படியானால், நீங்கள் எப்போதாவது டிராம்பியோ நாணயத்தை பார்த்தால், நிறுத்தி அதை ஒருபோதும் பிடித்த கைகளையும், அது பார்த்த சந்தைகளையும், அதில் அடங்கிய கதைகளையும் கற்பனை செய்யுங்கள். இது வெறும் வெண்கல துண்டு அல்ல, இது கட்சின் ஆன்மாவின் ஒரு பகுதியை. ஒன்று வினாடி நிறுத்துங்கள்.